ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போது இந்த தேதியில் பிறந்தவங்க ரெண்டாம் நம்பர்காரங்க. போன வீடியோவில் ரெண்டாம் தேதியில் பிறந்தவங்களை சொன்னேன். இப்போ பதினோராம் தேதி பிறந்தவங்களை பற்றி சொல்ல போகிறேன். இவங்களுக்கு கடவுள் பக்தி அதிகம், கான்ஃபிடென்ட் அதிகம். இதில் கொஞ்சம் பேர் நாஸ்திகராக இருப்பாங்க. ரெண்டுக்கு சொன்ன மாதிரி இது பதினோராம் தேதி பிறந்தவங்க கண்டிப்பாக கவிஞர்களாக இருப்பாங்க. நீதி, சட்டம் இதுக்கெல்லாம் அவங்க கட்டுப்படுவாங்க. நிறைய லாங்குவேஜ் கற்றுக்குவாங்க, நிறைய மொழிகள் கற்றுக்குவாங்க. மேக்சிமம் சார் பதினோராம் தேதி பிறந்தவங்க ஏதாவது நினச்சா அது சரியாக வரும். வறுமையாக இருந்தால் கூட கொஞ்சம் செம்மையாக இருப்பாங்க. தோழனோடும் ஏழைமை பேசியல். எனக்கு தெரிஞ்சு பதினோராம் நம்பருக்காரங்களை நிறைய பேர் ஏமாற்றிருக்காங்க, ஏமாந்துடுவாங்க. இவங்களுக்கு புகழ் கிடைக்கும், ஆனால் அந்த அளவுக்கு பணம் கிடைக்காது. ஆனால் இவங்க எதை உறுதியாக நம்புகிறாங்களோ அதை இவங்களால் சாதிக்க முடியும். இவங்க தர்மவான்களாக இருப்பாங்க, சாஸ்திர அறிவு இருக்கும், நல்ல கேரக்டர் இருக்கும். ரெண்டு சந்திரன் ஒன்று ஒன்று சேர்ந்து ரெண்டு சூரியன் சேர்ந்து ஒரு சந்திரன் வருது இல்லையா? ஒன்று சூரியன் ஒன்று சூரியன், அது ரெண்டு சேர்ந்தால் ரெண்டு சந்திரன். அதனால் இவங்களுக்கு எப்படி இருக்குன்னா பிரகாசம், புகழ் தான். மற்றெல்லாம் பெருசாக எதிர்பார்க்க மாட்டாங்க. நல்லா இருப்பாங்க, டீசெண்டாக இருப்பாங்க. பெரும்பாலும் பதினொன்றில் வந்து வணக்கத்துக்குரியவங்களாக, போற்றுதலுக்குரியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய அதிர்ஷ்டமான நாள் திங்கட்கிழமை. இவங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போது. இவங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, லைட் பிங்க்கு. இவங்களுக்கு அதிர்ஷ்டமான கல் வந்து முத்து. இடது கையில் நடுவிரலில் போடணும், வெள்ளியில் போடணும், முத்து வச்ச மோதிரம். பதினோராம் தேதி பிறந்தவங்களை பற்றி சொல்லிட்டோம். அடுத்த வீடியோ இருபதாம் தேதி பிறந்தவங்களை பற்றி வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ தவறாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.